ரெண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷபத்துக்கு தான் வந்து உட்கார போறார். ஜென்ம குரு அப்படிங்கிறதுனால ரிஷப ராசியெல்லாம் ஏற்கனவே டென்ஷன் பார்ட்டிஸு. ஆல்ரெடி அடுத்து போன இருந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாவே வந்து பயங்கர டிப்ரெஷன்ல இருக்காங்க. அதுவும் செல்வி சார் சொல்லும்போது ரிஷபராசி டிப்ரெஷனை குறைக்கணும் டிப்ரெஷனை குறைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எல்லாருமே அதை தான் சொல்றீங்க. பத்தாத குறைக்கு ஜென்ம குரு வேற வந்து உட்காந்துருக்காரு. ரிஷபத்துக்கு எப்படிதான் சார் இருக்க போகுது?
உலகம் முழுவதும் நாளைக்கு தான் குரு பெயர்ச்சி.
ம்.
ஆனால் நம்ம தமிழ் ஜனத்தில் இன்னைக்கு குரு பெயர்ச்சி.
இன்னைக்கு குரு பயிற்சி
அது எவ்வளோ பெரிய அதிசயம் இல்லைங்களா? எல்லாரும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே மூணு குருமார்கள் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். தேவகுரு, அசுரகுரு, ஞானகுரு, மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார், அது யார் யாரெல்லாம் நான் சொல்லலை, நீங்களே ஆர்டர் பண்ணிக்கோங்க
நீங்கள் வம்பில் மாட்டி விடுறீங்க. அடுத்தது அவர் ஏற்கனவே செல்வி விடவே மாட்டாருன்னா சக்தி வந்து வழி நடத்துகிறீங்க.
சார். நான் தப்பிச்சுக்கிறேன் சார்.
செவ்வாயினுடைய அம்சமாக சிகப்பு புடவையில் சக்தியோட அம்சமாக எங்கள் மூணு குருவை வந்து வழி நடத்துகிறீங்க. இது எதுக்காக
நான் குருவே சொல்லம்மா, நான் ஸ்டூடெண்ட்டு.
நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னாலும், நான் ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்துட்டேன் சார். தமிழ் ஜனத்தில் வந்து இவர் ஜென்மராமர் வனத்தில்னு சொல்லிட்டாரு. அதனால் எங்களுக்கு அந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ரொம்ப ரெடியாக இருக்கீங்க. குதிரைக்கு குர்றோன்னா யானைக்கு அர்றோம் இல்லை.
ம்.
அந்த கிரகத்துக்கு உண்டான பலன்களை நாங்கள் சொன்னோம். இங்கே இவருக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்னு அந்த பார்வை பலம் பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுகுது, பார்ட்னர்ஷிப் பலம் பெறுகுது, பாக்கியஸ்தானம் பலம் பெறுகுது.
ஏழு ஒன்பது.
அப்போ நான் அவருக்கு சொன்ன மாதிரி தான் எல்லாமே சுப பலனாக கிடைக்கும். ஆனால் அந்த ராகுனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
ராகுவோடு யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். சனி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ இவங்கெல்லாம் என்ன தருவாங்க? அபிரிதமான வளர்ச்சியை தருவாங்க, வருமானத்தை தருவாங்க, மன நிம்மதியை தருவாங்க, சந்தோஷத்தை தருவாங்க. ஊர் மாற்றம் சார், ஃபாரின் போகலாம், இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணேன் சார், வீசா கிடைக்கல, என்ன பண்ணலாம் சார்? கிடைக்கும். இப்போ நீங்கள் முழு முயற்சியோடு ட்ரை பண்ணுங்கள். படிக்கிறதுக்கு போட்டுமா, வேலைக்கு போட்டுமா, ரெண்டுமே கிடைக்கும் சார். வீடு கட்டினா கட்டலாம், எனக்கு இது கிடைக்குமா, லோன் கிடைக்குமா? எப்பவுமே குட்வில் இருந்தால் தான் லோனே கிடைக்கும். குட்வில் வேணும் இல்லைங்களா? பேங்க்கில் போயிட்டு நான் ஒழுங்காக இஎம்ஐலாம் கட்டிடுவேன் சார். சார் உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் இருக்குது அதை கொடுங்க,
சிபில் ஸ்கோர் தான் சார் பேசுது இப்போ.
பேசுது. அப்போ அந்த சிபில் ஸ்கோர் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வருது. ஏன்னா குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நிரப்புகிறார். அப்படி உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன். இதை முழுமையாக நீங்கள் நிறைவேற்றணும்னா ரிஷபராசிக்கு ஒரே ஒன்று தான், எந்த கிரகம் எப்படி மாறினாலும் சரி, இந்த சந்தேகம் இருக்குது பாருங்கள், அதை ஒண்டி விட்டுட்டா போதும்.
ம்.
சார் நீங்கள்லாம் சொல்லிட்டீங்க, நல்லா சந்தோஷமாக தான் சார் இருக்குது, ஆனால் நடந்துருமா சார், வேலை கிடச்சிருமா சார், எனக்கு வியாபாரம்லாம் தொழிலெலாம் வந்துருமா சார், கடனை தீர்த்துருவாங்க சார், கேட்கும்போதே நல்லா இருக்குது சார், அதெல்லாம் நடந்துருமா சார், இந்த சந்தேகம் இருக்குது பாருங்கள், அதை தூக்கி போடுங்க.
ஏன்னா சந்திரன் இங்கே உச்சம் பெறக்கூடிய இந்த இடத்துல அந்த மனோபயம். சின்ன வயசுலேருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார், உங்களுக்கு என்ன டிவியில் நீங்கள் சொல்லிட்டு வாழ்க வளமுடன் ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு போயிடுவீங்க.
ம்
ஆனால் அந்த படுற கஷ்டம் எங்களுக்கு தான் சார் தெரியும். அதனால தான். ஆனால் நான் சொல்கிறேன், நம்பிக்கையோட இந்த குரு பெயர்ச்சியை நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே மூன்று குருக்கள் எப்படி நாங்கள் கொண்டாடுறோமோ எங்களுக்கு முன்னாடியே குரு பலன் வந்துருச்சு. அதே மாதிரி தான் உங்களுக்கும் வரும், நீங்களும் வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கைங்கிறது நம்பிக்கை தான். ராமனை போல கிருஷ்ணனை போல வாழணும்னு சொல்லிட்டு தான் அந்த பேரை வைக்கிறோமே ஒழிய ராமனாகவே வாழ முடியாது, கிருஷ்ணனாகவே வாழ முடியாது. அவனை போல வாழ வேண்டும், அவனை போல பேரும் புகழும் எடுக்க வேண்டும், ராமனை போல ராமனாட்சி இருக்க வேண்டும் என்பதுதான் ரகசியம், உண்மை. வாழ்க வளமுடன். All the best.
Sir, சந்தேகம் மட்டும் படாதீங்க ரிஷப ராசிக்காரர்கள். மனோ பயத்தை வந்து தூக்கி போடுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்ட்டு சார் வந்து முடிச்சிட்டாரு.
ஏம்மா அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுவேன். எதுக்கு
அதுக்கு வந்து அடுத்து மிதுன ராசிக்கு அவர் பதில் சொல்லுவாரு.
இல்லை இல்லை
சொல்லுங்க சார்.
அவங்க ப்ரோக்ராம் நல்லா இருக்கணும்னு பார்க்குறாங்க சார்.
இல்லை இல்லை அதாவது சந்தேகம் எந்த ராசிக்காரன் பட்டாலும் காலி.
சார், ஆனாலும் ஞாபகம் வச்சுட்டு கரெக்டா ஆன்சர் கொடுக்குறீங்க சார் ரெண்டு பேரும்.
அவர் என்ன இருந்தாலும் என்னோட நண்பர் இல்லைங்களா? இப்போ கவுண்டர் கொடுப்பாரு பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யோசிக்கிறாரு.
அதாவது ஒன்றும் யோசனைலாம் இல்லை, ஜோதிடத்தில் எதுக்கு யோசிக்கணும்? ரிஷபராசி ஜென்மத்தில் குரு, ஒரே ஒரு விஷயந்தான், முப்பது வயசு ஆயிடுச்சுன்னா மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்த் இருந்தால் தான் மற்றதெல்லாம் எல்லாமே நல்லது பண்ணும். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை ஒரு குரு பார்த்தாவே அற்புதத்தை நிகழ்த்தும். அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது கல்யாணம். கல்யாணம்லாம் நினச்ச உடனே நடக்கும். காதல் அமைப்பெல்லாம் வீட்டில் சொல்லிட்டு பர்மிஷன்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இப்போ இப்போ வந்து குடும்ப வாழ்க்கை செட்டு செட் ஆகும். ஏற்கனவே கல்யாணத்தில் பாதிப்பாகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட யாருடைய மீடியேட்டர்லாம் இல்லாமல் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், மன்னிச்சிருன்னு போட்டால் அது எப்படியா இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆகிடும். ஆனால் நினச்சா போடணும். எங்களுக்கு வேணவே வேணான்றதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா குடும்பம் ஒத்துமையாகக்கூடிய நேரம். அதே போல் பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை தீரும். நிறைய பூர்வீக சொத்தில் இருந்த கேஸு லிட்டிகேஷன்லாம் காம்ப்ரமைஸ் ஆகும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ராகு பதினொன்றில் இருக்கார். சும்மா ஜென்ம குரு ஜென்ம குருன்னே யோசிக்கக்கூடாது. குரு ஒரு பார்ட், ஒன்பது கிரகம் வச்சு தான் ஜோதிடம்.
ம்
அடுத்தது மாத கிரகங்கள்லாம் வரும். அந்தந்த மாதம் காப்பாற்றுறதுக்கெல்லாம் கிரகம் வரும். அதனால தான் நம்ம உலகம் இயங்குது.
ம்
ரெண்டே கால் நாள் நட்சத்திரத்தினுடைய கிரகமே இருக்குது சந்திரன். ஸோ ஜென்மகுரு ஒரு பார்ட், சனி ஒரு பார்ட், ராகு ஒரு பார்ட், கேது ஒரு பார்ட், சூரியன், அப்படி எல்லா கிரகமும் சேர்ந்து தான் ஜோதிடம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் நிச்சயம் ஏற்படும்.
உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இல்லை முதலாளிகளுக்கு போய் அட்வைஸ் கொடுத்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான். அதில் தயவுதாட்சினே இருக்காது. இன்னொரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இல்லைன்னா இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் மாட்டிக்கும் ரிஷபம். ஸோ குடும்பத்தில் பெரியவங்க சொல்கிறது, துணை துணைவி சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னா அது உங்கள் தலையெழுத்து. ரிஷபத்திற்கு எல்லா அமைப்பும் கிடைக்கும். சுபகாரியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் எல்லாம். கல்யாணம் மட்டும் பண்ண வேண்டிய வயசில் இருக்கவங்க இப்போவே பண்ணிவிடுங்க. இல்லைன்னா ரெண்டு வருஷம் தாண்டலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் தாண்டலாம். ஸோ மொத்தம் ஏழு வருஷத்துக்கு பிரச்சனை இருக்குது. செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணோன்னா அறுபதாவது கல்யாணம் பண்ணிக்க. இப்போ நல்ல நேரம், எல்லாம் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம். ஏதாவது ஒரு சேஞ்ச் வரதுன்னா வேணான்னு சொல்லாதீங்க. இல்லை இல்லை குடும்பத்தை விட்டு என்னால் பிரிய முடியாது, அதெல்லாம் வேணாம், செய்யணும். கிரகம் உங்களை தள்ளுது, தள்ளுறச்சா அதுக்கு மதிப்பு கொடுத்துருங்க.
ம்
சுக்கிரனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி, உங்கள் வீட்டுக்கு தான் குரு வரார், உங்கள் கண்ட்ரோல் தான். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேளுங்க, நிறைய விஷயம் நல்லது நடக்கும்.
ம்
ராகு பதினொன்றில் இருக்கனால இந்த ஜென்ம குருவில் கூட லாட்ரி சீட்டெல்லாம் வாங்கக்கூடிய ராசி நீங்கள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் குபேர சம்பத்தெல்லாம் ஏற்படும். பணம் வந்து திடீரென்று பெரிய அளவுக்கு அனுகூலம் கிடைக்கும்.
ம்
கடல் கடந்து உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்திற்கு ஈடுபட்டு ஆசைப்பட்டு கொண்டிருந்த ரிஷபத்திற்கு கனவுகள் நிறைவேறும். வேற என்ன வேணும்? ஸோ இதெல்லாம் கிடைக்கிற நேரம். ஹெல்த்து மட்டும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். மாத்திரையெல்லாம் அந்த டைமுக்கு எடுத்துக்கணும். இந்த மாத்திரையெல்லாம் கூட மறந்துட்டு நாலு ஹவர் கேப், அஞ்சு ஹவர் கேப் மட்டும் பார்த்துக்காதீங்க. நல்லதை அனுபவிக்கிறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது தான் முக்கியம். அது ரிஷபம் பார்த்தா போதும்.
ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி லிட்டிகேஷன் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு இருக்காரு. திடீர் குபேர சம்பத்து கூட வரும், ஜென்ம குருவா இருந்தா கூட ரிஷபராசிக்கு லாட்ரி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க சார்?
ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பன்னெண்டாவது இடத்துல மறைவிட ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறதுக்கு காத்திருக்கார். ஸோ குருவும் உச்சம் பெற்ற சந்திரனும் சேரக்கூடியது குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ ஐயா சொன்ன மாதிரி அந்த ஜென்ம குரு ஒரு பக்கம் பல்வேறு விதமான அதிர்வுகளை ஏற்படுத்தினாலும் ரிஷப ராசிக்கு சந்திர பகவான் உச்சமா இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எப்படி ஒரு கடற்கரையில ஒரு கலங்கரை விளக்கத்தை பார்க்கும்போது கடல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு ஏற்படுதோ அதே மாதிரி தான் இருள் சூழ்ந்த பகுதியில் இருந்த உங்களுக்கு கடவுள் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை பார்க்கும்போது எப்படிப்பட்ட உணர்வை ஏற்படுத்துமோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குரு பயிற்சி. ஸோ குரு பகவான் ஜென்மத்தில் வந்திருந்தாலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான இடத்தை எல்லாத்தையும் பார்க்குறாருங்க.
குறிப்பா ராசியில குரு வரும்பொழுது ரிஷபராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் தெளிவடைய போகுது, சிந்தனைகள் தெளிவடையும், புதுவிதமான பல்வேறு விதமான முயற்சிகள் எல்லாம் துணியோடு நீங்கள் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமா இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு கிட்டத்தட்ட கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தை கடந்து வந்திருப்பீங்க. அப்படி இருந்த விஷயங்கள் அத்தனையுமே மாறுபடக்கூடிய ஒரு அனுகூலத்துக்குரிய நேரம். அதே மாதிரி அஞ்சாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் இதுக்கு முன்னாடி அஞ்சுல கேது இருந்துச்சு. பிள்ளைகளை நினைச்சே நிறைய வருத்தப்படுவாங்க ரிஷபராசிக்காரர்கள். அல்லது பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தின கவலையோ அல்லது பிள்ளைகளுக்கு உடல்நலன் ரீதியான பிரச்சனைகளோ எதுவாக இருந்திருந்தாலும் கடவுள் புண்ணியத்துல ஒரு அற்புதமான அனுகூலத்தை இந்த குருவினுடைய பார்வை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் தடைகளும் விலகும். பூர்வீகம் சம்பந்தமா ஏதாவது சில முயற்சிகள் எடுக்கணும் அல்லது பூர்வீகத்தில் வீடு கட்டணும், மண் வாங்கணும், மனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்க செய்யலாம். குறிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தை குருவினுடைய பார்வை பார்க்கறதுனால நீண்ட நாட்களா திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்யாண யோக பலன் கூடி வரும். குறிப்பா காதலர்களுக்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு கல்யாண வாழ்க்கையை நீங்க கண்ணை மூடிக்கிட்டு நீங்க பேச ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு முன்னாடி எவ்வளவு முயற்சி எடுத்து கூட தடையா இருந்தது. அல்லது ரொம்ப குறிப்பா இந்த காலகட்டங்களில் பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஒன்று சேருவதற்குரிய ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ கண்டிப்பா ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு கண்டிப்பா கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாது பத்துல ஆட்சியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த அழுத்தத்தெல்லாம் மாத்தி பத்துல ஒரு பாவி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு யோக பலன்களை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு மூன்று வருட காலம் கிட்டத்தட்ட இந்த குரு இப்ப ஜென்மத்தில் இருக்கக்கூடியவர் அடுத்தது ஜென்ம குருவுக்கு பிறகு ரெண்டாம் இடமான குரு பலன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வராரு. அப்ப அடுத்து வரக்கூடிய அந்த இரண்டு வருடத்தை ரிஷபராசிக்காரர்கள் தயவு கூர்ந்து நீங்க சரியா பயன்படுத்தணும். இனி வரக்கூடிய காலம் எதுவுமே நீங்க பின்னோக்கி போகக்கூடிய அடிப்படையில இல்லை. கடவுள் புண்ணியத்துல ஒரு பள்ளத்திலிருந்து ஒவ்வொரு படியா நீங்கள் மேல் நோக்கி வரக்கூடிய காலமாகத்தான் இருக்குது. இந்த பீரியடை நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா ஒரு விதை போட்டு வளரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இந்த நேரத்துல கொஞ்சம் நிதானத்தோடும் பொறுமையோடும் அமைதியோடும் நீங்க கடக்கும் பட்சத்துல வாழ்க்கையில எல்லா முயற்சிகளும் ஆண்டவன் புண்ணியத்துல வெற்றி அடையும். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பார்த்தா மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவையும் பொறுப்பையும் மட்டும் நீங்க ஒப்படைக்காம இருந்தாலே போதும். எந்த வழிபாடை செஞ்சா இந்த குரு பெயர்ச்சியை இன்னும் சிறப்பு மிக்கதா மாற்ற முடியும்னு பார்க்கும்பொழுது பார்த்தா பௌர்ணமி அன்னைக்கு உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மனுடைய சன்னதி எந்த சன்னதியாக இருந்தாலும் அந்த கோயில் போயிட்டு நீங்க வழிபட்டுட்டு வாங்க. ஆண்டவன் புண்ணியத்துல உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒட்டுமொத்தத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பன்னெண்டுல குரு மறைஞ்சிருந்ததை விட இப்ப குருவினுடைய பார்வை உங்கள் வீட்டிலே வந்து உட்காரும் பட்சத்துல ஆண்டவன் புண்ணியத்துல ஒரு பெரிய நல்ல செய்திகள் எல்லாமும் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லணும்.